கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் திருப்பூரில் இருக்கிற தர்மராஜ் என்கிற அன்பு சகோதரருக்காக, அவங்க குடும்பத்திற்காக, பிள்ளைகளுக்காக மிகுந்த கரிசனையோடு ஜெபிக்க போகிறோம். விசேஷமாக அன்பு மகன், அன்பு மகள் இவருடைய திருமண காரியங்கள் நடக்க வேண்டும். அன்பு மகன் குரூப் ஃபோர் எக்ஸாம் பாஸ் பண்ணணும். கர்த்தர் உதவி செய்யும்படியா என் கூட இணைந்து எல்லாரும் ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பன அன்பு சகோதரர் தர்மராஜ் அவர்களுக்காக, அவருடைய குடும்பத்திற்காக, மனைவி பிள்ளைகளுக்காக, பிள்ளைகளுடைய திருமண காரியத்திற்காக, ஆண்டவரை குரூப் ஃபோர் எக்ஸாமுக்காக மிகுந்த கர்ஷனையோடு கூட ஜெபிக்கிறோம். திருமண காரியங்கள் நல்லபடியாய் நடக்கட்டும் அப்பா. எப்படி நடந்தது அதிசயம், குரூப் ஃபோரில் பாஸ் பண்ணணும், எப்படி நடந்தது அதிசயம், பாஸ் பண்ண உதவி செய்தருளும் ஆண்டவரே. என்னோடு இணைந்து யார் யாரெல்லாம் திருமண காரியங்களுக்காக, பிள்ளைகளுடைய படிப்பு காரியத்திற்காக ஜெபிக்கிறவங்க அத்தனை பேருடைய திருமண காரியம், படிப்பு காரியத்தில் ஜெயத்தை கட்டளையிடுவீராக. நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் எனக்கு சொல்லும்படி சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, எனக்காக கர்த்தர் யாவையும் செய்வார். இதை நீங்கள் ஒவ்வொருவரும் அறிக்கை செய்ய வேண்டும். அறிக்கை செய்யணும். தாவீது அறிக்கை செய்கிறான். சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு எட்டு, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். சங்கீதம் ஐம்பத்தி ஏழு ரெண்டு, எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற தேவன், யாவையும் செய்து முடிப்பார், முடிக்க போகிற தேவன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு எல்லாருடைய இருதயத்தினுடைய ஒரு கேள்வி என்னன்னா, எனக்காக இதை யார் செய்வாங்க? எனக்காக இதை யார் செய்ய முடியும்? இதுதான் எல்லாருடைய இருதயத்தில் இருக்கிற ஒரு வேதனையான ஒரு காரியம். ஆனால் கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார்.
யாவையும் செய்து முடிப்பார். என்ன காரியமானாலும் கர்த்தர் உங்களுக்காக செய்வார். ஆனால் அந்த உலகம் உங்களுக்காக செய்யுமானா செய்வேன்னு சொல்லுவாங்க. ஆனால் சமயம் வரும் பொழுது அவங்க செய்ய மாட்டாங்க, செய்ய முடியவும் செய்யாது. ஆனால் கர்த்தர் அப்படி அல்ல. யுத்தம் பண்ணுவார், போராடுவார், வழக்காடுவார், பரிந்து பேசுவார், பெரிய காரியங்களை செய்வார், நினைக்கிறதுக்கு மேலான காரியங்களை செய்வார். யாத்திராகமம் பதினாலு பதினாலில் ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து, ஏன் இப்படி பயப்படுறீங்க? நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன், நீங்கள் சும்மா இருந்து வேடிக்கை பாருங்கள். யாத்திராகமம் பதினாலு பதினாலு ஆண்டவர் சொன்ன காரியம் அதுதான். நீங்கள் சும்மா இருங்கள், நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன். அதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? நீங்கள் சும்மா மட்டும் இருந்தால் போதும், நான் யாவையும் செய்து முடிப்பேன். பிரியமான தெய்வ பிள்ளைகளை, ஒரு காரியத்தை முழு வேதாகமத்திலையும் பார்க்க முடியும். நீங்கள் யுத்தம் பண்ணுனா கர்த்தர் யுத்தம் பண்ண மாட்டார். ஆனால் நீங்கள் சும்மா இருந்தீங்கன்னா கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், கர்த்தர் உங்களுக்காக வழக்காடுவார். ஆனால் நீங்கள் வழக்காடி, நீங்கள் போராடி, நீங்கள் யுத்தம் பண்ணினா ஆண்டவர் அமைதலாக இருப்பார். இவன் கர்த்தர் யுத்தம் பண்ணணுமா, இல்லை நீங்கள் யுத்தம் பண்ண போகிறீங்களா? ஒரு நாள் ஒரு சகோதரர் எனக்கு ஃபோன் பண்ணி ரொம்ப வேதனையாக, சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு வேதனையை வேதனைப்பட்டார். அப்போ அவர் சொல்கிறாரு, என் மனைவியை குறித்து அவங்க சொந்தக்காரங்க தப்பாக சொல்லிட்டாங்க. நாங்கள் ஊருக்கு போயிட்டு வந்து வாசலில் தான் திங்ஸ் வச்சுருக்கிறோம். இந்த செய்தி என்ன பண்ணுறது, என்ன பண்ண, எனக்கு அப்படி ஒரு கோபம் வருது, அந்த மனுஷனை வெட்டி போட்டலாமா அப்படிங்கிற அளவுக்கு கோபம் வருது. அப்போ நான் ஒரு சின்ன ஆலோசனை உங்ககிட்ட கேட்கணும்னு சொல்லி எனக்கு ஒரு ஆசை. நான் சொன்னேன், நீங்கள் யுத்தம் பண்ண போகிறீங்களா, கர்த்தர் யுத்தம் பண்ணணுமா? பிரதர், நான் கேட்கலன்னா அந்த மனுஷனுக்கு என் மேலே, என் மனைவி மேலே, எங்கள் குடும்பத்து மேலே இருக்கிற மதிப்பு இல்லாமல் போயிருமே. நான் சொன்னேன், நான் கேட்டேன், கர்த்தர் மதிக்கணுமா, அந்த மனுஷன் உங்களை மதிக்கணுமா? இல்லை இவன் பேசுனதை எங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் கேட்டுட்டாங்க, இப்போ நான் எந்த ரியாக்ஷனும் பண்ணலன்னா என் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் என்னை தப்பால நினைப்பாங்க. நான் சொன்னேன், ஆண்டவர் உங்களை தப்பாக நினைக்கணுமா, உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க தப்பாக நினைக்கணுமா? அவர் அப்படியே சொன்னார், ஆண்டவர் என்னை தப்பாக நினைக்காம இருந்தால் போதும், குடும்பத்தில் யார் என்ன என்ன பண்ணாலும் பரவாயில்ல. ஆண்டவருடைய பெரிய கிருபையினால் ஒரு பெரிய ஆபத்து அந்த மனுஷனுக்கு ஏற்பட்டது. அந்த மனுஷனே எல்லா குடும்பத்துக்கு எல்லாருக்கும் முன்னாடி நான் பேசினது தப்பு, என்னை மன்னிச்சுக்கோங்க, எல்லாரும் முன்னாடி மன்னிப்பு கேட்டான். எல்லாரும் சொன்ன ஒரு காரியம் என்ன தெரியுமா? இவர் ஆண்டவருடைய பிள்ளை, ஆண்டவருடைய சமத்தில் ஜெபிச்சதுனால கர்த்தர் இவங்களுக்காக யாவையும் செய்து முடிச்சிருக்கார். இந்த உலகமே காணும், இந்த உலகமே சொல்லும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, உலகத்தை பார்க்காதீங்க. இன்றைக்கி உங்களை புகழ்கிற வாய் நாளைக்கு இகழும், இன்னைக்கு இகழ்கிற வாய் நாளைக்கு புகழும். கர்த்தர் அப்படிப்பட்ட பெரிய காரியங்களை செய்வார். வேதத்தை வாசித்து பாருங்க. யோபு ஐந்து ஒன்பது வாசித்து பாருங்க. யோபு ஒன்பது பத்தை வாசித்து பாருங்க. ஆராய்ந்து பார்க்க முடியாத பெரிய காரியம், எண்ணி பார்க்க முடியாத அதிசயத்தை செய்வேன் ஆண்டவர் சொல்றார். மீகா ஏழு பதினஞ்சு வாசித்து பாருங்க. உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன்னு சொல்றார். யோவேல் ரெண்டு இருபத்தி ஒன்று வாசித்து பாருங்க. பயப்படாத, நான் பெரிய காரியங்களை செய்வேன்னு சொல்றார். இவ்வளோ பெரிய காரியங்களை செய்யக்கூடிய தேவன் உங்கள் கூட இருக்கும் பொழுது நீங்கள் ஏன் கலங்குறீங்க? நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? எத்தை குறித்து கலங்காதீங்க. கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, இன்றைக்கும் எனக்காக எனக்காக கர்த்தர் இருக்கிறார் என்று யார் யாரெல்லாம் நம்புகிறாங்களோ, யார் யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ அவங்களுக்காக பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.